அது போல முள்ளு தானே, அது முள்ளாதாங்க இருக்கு. டெய்லி குத்தும், கிட்டே போக முடியாது, முள்ளு குத்திக்கிட்டே இருக்குது. ஆமா, கல்லுங்க, கல்லு மாதிரி இருக்கு. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்குள்ள இருந்துதான் என்ன செய்வார்னா அக்கினி எழும்பும்படி செய்வார். அக்கினி எழும்பும்படி செய்வார். கர்த்தர் நல்லவர். அதனால முதலாவது கற்பாறையிலிருந்து என்ன வந்தது? தேன் வந்தது.
தேன்.
ரெண்டாவது என்ன வருது?
எண்ணெய்.
என்ன வருது?
எண்ணெய்.
மூன்றாவது என்ன வருது?
அக்கினி.
அக்கினி.
அக்கினி வருது. அப்பேற்பட்ட தேவன்க. நாம நினைக்கிற மதியில நீங்கள் என் நினைவுகள் உங்கள் நினைவு கிடையாதுன்னு சொல்லிட்டார். நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, இப்படியாங்க இருக்கணும், இப்படியாங்க வரணும், இந்த மாதிரி என்னங்க இது, என்னங்க வாழ்க்கை, என்னங்க இது, எத்தனை நாளுங்க இப்படி இந்த மாதிரி என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க பாருங்க. அதுக்குள்ள இருந்து தேன் வடிய பண்ணுவார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அது உள்ள இருந்து என்ன வடியும்படி செய்வார். அது உள்ள இருந்து அக்கினி எழும்பும்படி செய்வார். அங்கதான் இருக்கும். அங்கதான் அங்க என்ன பண்ணுவார்னா, அது உங்க பக்கத்துல இருக்கு அப்படின்னா, அது கல்லா இருக்கட்டும், அது முள்ளா இருக்கட்டும், அங்க இருந்து என்ன பண்ணுவேன், நான் எழும்பு பண்ணுவேன்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதுக்கு முன்பாக சொல்றாரு, பூமியில வயல்ல விளைகிற எல்லாவற்றினாலும் நான் உங்களை போஷிப்பேன் என்றார். ஆண்டவர் நல்லவர். இன்னொரு வசனத்தை காமிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 114, 114 சங்கீதம் 8வது வசனம். சங்கீதம் 114 அதனுடைய 8வது வசனம்.
அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார்.
ஆமென். கண்மலையை வந்து எப்படி பண்றாருன்னா தண்ணீர் தடாகமும், அப்புறம் கற்பாறையிலிருந்து என்ன வருதான், நீரூற்றுகள் வருதான். நீரூற்றுகள் ஓடி வரும்படி செய்வார். கல்லுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறார் பாருங்களேன். கல்லுக்குள்ள இருந்து கற்பாறைக்குள்ள இருந்து நமக்காக எத்தனையோ காரியங்களை சொல்றாரு. அது கல்லுன்னு நினைக்காத, அது வந்து அசைக்க முடியும், அசைக்கவே முடியாதுன்னு நினைக்காத, அதை உடைக்க என்னால முடியும். அப்படிப்பட்ட கல்லுக்குள்ள இருந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா நீரூற்றுகளை வரும்படி செய்வேன். அவைகள் எப்படி இருக்கும்னா தண்ணீர் தடாகமாக மாறும். தண்ணீர் தடாகம் என்றால் என்ன? பயங்கரமான தண்ணீர் ஓடுபடி செய்வார். அதுக்குள்ள இருந்து நீரூற்று எழும்பும் போது அங்க இருக்கிற அத்தனை, அது முன்னாடி இருக்கிற அது எழும்பி வரும் பொழுது அது பக்கத்துல ஏதாவது இருந்ததுன்னா அடிச்சு தள்ளிட்டு அது பாட்டு போயிட்டு இருக்கும்.
அங்க இருக்கிற தூசியா இருக்கட்டும், அங்க இருக்கிற கல்லா இருக்கட்டும், கல்லெல்லாம் உடைச்சி தள்ளிட்டு போகும். அதுக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கு, அந்த தண்ணிக்கு அவ்வளவு வேல்யூ. தண்ணி வரும்போது பாத்தீங்கன்னா, இப்போ கடந்த வருஷத்துல இந்த வெள்ளம் வரும்போது நம்ம எல்லாம் காட்சிகளை பார்த்திருப்போம். அவைகள் எல்லாம் பெரிய பெரிய சுவர்கள், பெரிய பெரிய ரோடு, பெரிய பெரிய மலைகள், மரங்கள், அதெல்லாம் உடைச்சி தள்ளிட்டு போனதை நம்ம பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட அந்த மாதிரியான நீரூற்றுகளை வரும்படி செய்வா. பெரிய பெரிய பாறை போல மரம் போல இருக்குங்க பிரச்சனை, மலை மாதிரி நின்னுட்டு இருக்கு, எப்ப மாத்தாலும் இப்படிதான் நிக்குது அப்படின்னா, அது உள்ள இருந்து நீரூற்றுகளை எழும்பும்படி செய்து அவைகளை உடைத்து ஓட பண்ணுவார்.
ஆமென்.
அவைகள் உடைந்து ஓடும்படி செய்வார். தண்ணீர் தடாகமாக வரும்படி செய்வார். கற்பாறைக்குள்ள இருந்து நீரூற்றை எழும்ப பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி ஏதாவது குறுக்கு நிக்குமானால், நிறைய தடைகள் இருக்குமானால், தடைகளை உடைத்து ஓடும்படி செய்வதற்கு ஆண்டவர் நீரூற்றை எழும்ப பண்ணுகிறார். நீரூற்றை கற்பாறைக்குள்ளிருந்து நீரூற்றை எழுப்பி தண்ணீர் தடாகமாக அதை மாற்றி அங்கு நமக்கு இருக்கிற அந்த உங்களுக்கு வாழ்க்கையில வருகிற எல்லாவற்றையும் உடைந்து ஓடும்படி செய்வார். அவன் ஒரு வழியா வந்திருப்பான், ஏழு வழியா ஓடி போவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. பூட்டி வச்ச கதவு, எல்லாம் ஜன்னல்ல இருந்து கதவுல இருந்து பூட்டி இருக்கு. சின்ன சின்ன கேப் தான் இருக்கும். அது வழியா வெள்ளம் வரும்போது தண்ணி அந்த கேப் வழியா உள்ள போகுதுன்னு வைங்க. சரி, உள்ள போய் இருக்கட்டும். உள்ள இருக்கிற அத்தனை பெரிய பெரிய பொருட்கள் வெயிட்டா இருக்குது, அத்தனையும் தள்ளி விட்டு வீட்டுக்குள்ள அப்படி ஆடிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு பெரிய பொருட்கள் எல்லாம் உள்ளுக்கு வெயிட்டோட இருக்கு. அப்ப அது கேப் வழி சும்மா தண்ணி தானே போயிருக்கணும். வெளியிலன்னா சரி அது ஸ்பீடா தடாகமா ஓடும் போது தள்ளிட்டு போயிருக்கோம்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ள அந்த கேப் சின்ன சின்ன கேப் வழியே உள்ள போய் அந்த பெரிய பெரிய இதெல்லாம் தள்ளி விட்டு கீழே சாட்சி போட்டு ஆடிக்கிட்டு இருக்கு. அப்படி வீட்டுக்குள்ள ஆடிக்கிட்டு கிடக்கு. போன வருஷம் எங்க வீட்டுக்குள்ள நடந்த சம்பவம். சோபாலாம் கீழே தள்ளிடுச்சு, பெரிய பெரிய பாய் தூக்க முடியாது, அதை தள்ளி போட்டு, ஃப்ரிட்ஜை தள்ளி போட்டு, எல்லாத்தையும் தள்ளி விட அவ்வளோ அதுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு, அவ்வளோ அதுக்கு வலிமை இருக்கு அந்த தண்ணிக்கு.